வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். பிங்க் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சென்ற பதிவில் நாம் அனைத்து பாண்டவர்களையும் அர்ஜுனை தவிர அனைவரையும் தடுத்தான் ஜெயத்ரதன் சிந்துராஜன் என்று கண்டோம். இப்பதிவில் நாம் சிந்துராஜன் சிவபெருமானிடமிருந்து பெற்ற அருளால் எப்படி பாண்டவர்களை முழு தினமும் தடுத்தான், பின்பு வீர செயல்களை புரிந்தான் என்று காண்போம். மேலும் முதல் அடுக்கினை உடைத்து சென்ற அபிமன்யு வீரத்துடன் பெரும் வீரத்துடன் போர் செய்து எப்படி அனைவரையும் வெற்றி கண்டான் என்றும் காண்போம். எனவே பாண்டவர்கள் முன் வெளிப்பட்ட ஜெயத்ரதன் அனைத்து பாண்டவர்களையும் பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே யுத்தகளம் புகுந்தான் என்று நாம் உம் பதிவில் கண்டோம். பிறகு பீமன் கூறினான், பார்த்தாயா சகாதேவா, எதிரில் வந்து நிற்பவன் நமது ஜென்ம விரோதி ஆவான், வீழ்த்துவாய் அவனை என்று உரைத்தான். சகாதேவன் தன் கோடாரியினை ஜெயத்ரதன் மீது வீசியெறிந்தான். அதனை தன் கதையால் தடுத்தான். பின்பு பீமன் தன் கதையை வீசியெறிந்தான். அதனையும் ஜெயத்ரதன் வெகு எளிதாகவே தடுத்தான். பின்பு யுதிஷ்டிரன் ஈட்டியை எறிந்தான். அதை தன் கையால் பிடித்து உடைத்து விட்டான். பின்பு நகுலன் வீசிய வாளானது அவனை ஒன்றும் செய்யவில்லை. மாறாக அந்த வாளானது உடைந்து விட்டது. எனவே பாண்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜெயத்ரதனை தடுக்க முற்பட்டனர். அனைவரிடமும் போரிட்டான் ஜெயத்ரதன். பின்பு பாண்டவர்களை காப்பாற்றவே விராட மன்னர் திருஷ்டதீமனன், பாண்டவ பட தளபதியான திருஷ்டதீமனன் மற்றும் சாத்தியகி, விராட மன்னர், பலமுள்ள யுத்தமௌஜன், யுயுதனன் போன்ற அனைவரும் பாண்டவர்களுக்கு உதவி புரிந்தனர். முதலில் பலமுள்ள யுத்தமௌஜனிடமும் யுயுதனமிடமும் ஜெயத்ரதன் போரிட்டான். பின்பு அவர்களை வெற்றி கண்டுவிட்டான். எனவே விராட மன்னனை வீழ்த்தினான். பின்பு எஞ்சியிருந்த சாத்தியகி மற்றும் திருஷ்டதீமனிடம் போரிட்டான் ஜெயத்ரதன். எனவே இருவரும் பலமுள்ள வீரர்கள் ஆவார்கள். ஆனால் சிவ பெருமானிடமிருந்து பெற்ற அருளால் ஜெயத்ரதனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அனைவரையும் மூர்ச்சை அடைந்து செய்ய விட்டான் ஜெயத்ரதன். எனவே இறுதியாக பாண்டவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அவனை தாக்கினர். ஆனாலும் ஜெயத்ரதனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. வெகு எளிதாகவே பாண்டவர்களை வெற்றி கண்டு விட்டான். பின்பு பீமன் கோபத்துடன் தன் கதையை வீசி எறிந்தான். பின்பு கதையை வீசியது போதாது என்று பெரும் பாறையினை வீசி ஜெயத்ரதன் மீது எறிந்தான். ஆனால் அந்த பாறையை சுக்குநூறாக உடைத்தெறிந்தான் ஜெயத்ரதன். ஜெயத்ரதன் ஆணவமுடன் பாண்டவர்களுக்கு உரைத்தான், இன்று பாறை அல்ல, பெரும் பர்வதத்தை வீசி எறிந்தாலும் இன்று என்னை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. இன்றைய தினம் போர் முழுவதும் நான் தான் வெற்றியாளனாக இருப்பேன் என்று உரைத்தான். போர் முடியும் வரை ஜெயத்ரதன் கையே ஓங்கியிருக்கும் என்று ஆணவத்துடன் பதில் உரைத்தான் ஜெயத்ரதன். பின்பு வியூகத்தினுள் பிரவேசித்த அபிமன்யு முதல் அடுக்கினை உடைத்து சென்று விட்டு வீரத்துடன் போரிட்டான். எனவே அபிமன்யு பல நாட்டு மன்னர்களுடன் போரிட்டான். அவர்களின் குறுநில மன்னர்கள், சிற்றரசர்கள், சக்கரவர்த்திகள் போன்ற அனைவரிடம் போரிட்டு அவர்களை வெற்றி கண்டுவிட்டான். கொத்து கொத்தாக கொன்று குவித்து விட்டான். இறுதியாக கம்போஜத்தை சேர்ந்த சுதக்ஷனின் படையை அவன் போரிட்டான். மேலும் அவர்களின் மகன்கள், உறவினர்கள், நண்பர்களை அனைவரையும் கொன்று குவித்துவிட்டு இரண்டாவது அடுக்குக்கு முன்னேறி சென்றான். இரண்டாவது அடுக்கில் அம்வஸ்தை சேர்ந்த சுசர்மன் மற்றும் சந்திரசேனன், சூரியசேனன் போன்ற வீரமிகு மன்னர்களை எதிர்த்து போரிட்டான். அவர்களை வெற்றி கண்டுவிட்டு அவர்களின் மகன்கள், பேரன்கள், மேலும் அவர்களின் படை தளபதிகள், உறவினர்கள், நண்பர்கள் கொன்ற அனைவரையும் கொன்று குவித்தான் அபிமன்யு. எனவே முன்னேறி சென்ற அபிமன்யு சக்கரவியூகத்தின் மூன்றாவது அடுக்கை உடைத்து சென்று விட்டான். அவந்தி தேசத்தை சேர்ந்த விந்தன் மற்றும் அனுவிந்தன் இவர்களுடைய படையை எதிர்த்து போரிட்டான். எனவே விந்தன் மற்றும் அனுவிந்தனின் படை தளபதிகளையும் மகன்களையும் பேரன்களையும் மேலும் இவர்களோட வீரர்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் என ஒவ்வொருவரையும் மிச்சம் வைக்காமல் அனைவரையும் கொன்று வீழ்த்திவிட்டு முன்னேறி சென்றான் அபிமன்யு. நாலாவது அடுக்கை நுழைந்தான் அபிமன்யு. நாலாவது அடுக்கில் பகதத்தனின் படைகள் இருந்தன. அதாவது பிரயோஜிச படையின் தளபதியான பகதத்தன் இருந்தான். அவர்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், மகன்கள் போன்ற அனைவருடன் போரிட்டு படை தளபதிகளுடனும் வெற்றி கண்டு முன்னேறி சென்றான் அபிமன்யு. எனவே அனைவரையும் விட்டு வைக்காமல் கொன்று கொண்டே முன்னேறி சென்றான் அபிமன்யு. எனவே ஐந்தாவது அடுக்கினில் பிரவேசித்த அபிமன்யு பலமிக்க வீரர்களான ஜெயத்ரதனின் படை, சல்லிய மகாராஜாவின் படை, கிருதவர்மனின் படை, பூரிசிரவஸ், சோமதத்தன் போன்ற அனைத்து படை வீரர்களின் மகன்கள், பேரன்கள், உறவினர்கள் அனைவரையும் கொன்றுவிட்டு முன்னேறி சென்றான். மேலும் அங்கதேசம், வங்கதேசம், கலிங்க தேசம், திரிகர்த்த தேசம் மற்றும் மலைநாட்டு மன்னர்கள், குறிஞ்சி நில மன்னர்கள், கோசல நாட்டு மன்னர்கள், பஞ்சி நாட்டு மன்னர்கள், வட்ச நாட்டு மன்னர்கள், குரு வம்சத்தின் மன்னர்கள், சூரசேன வம்சத்து மன்னர்கள், ஆஷ மன்னர்கள், காந்தார நாட்டு மன்னர்கள் போன்ற அனைத்து மன்னர்களிடம் போரிட்டு அவர்களை வெற்றி கண்டுவிட்டான். அவர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்து இவர்களின் நண்பர்கள், உறவினர்கள், மகன்கள் போன்ற அனைவரையும் வீழ்த்திவிட்டு முன்னேறி சென்றான் அபிமன்யு. இறுதியாக சல்லியனின் மகனான ருக்மிரதனுக்கும் அபிமன்யுக்கும் இடையே பெரும் போரானது நடைபெற்றது. போர் இறுதியில் ருக்மிரதனை அபிமன்யு கொடூரமாக கொன்றுவிட்டான். எனவே ஐந்து வியூகங்களை கடந்து வந்த அபிமன்யு, அதாவது ஐந்து வியூகங்களின் இருக்கும் அடுக்கினை கடந்து வந்த அபிமன்யு ஆறாவது அடுக்கினை நுழைந்தான், பெரும் ஆக்ரோஷத்துடனும் வீரமுடமும். எனவே ஆறாவது அடுக்கினுள் பிரவேசித்த அபிமன்யு கௌரவர்களின் புதல்வனான, அதாவது நூறு கௌரவர்களுக்கு நூறு புதல்வர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த நூறு புதல்வர்களையும் வீழ்த்திவிட்டு அவர்களை கொன்றுவிட்டு பீமனின் சபதத்திற்கு ஏற்கவாறு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவே பீமனின் கௌரவ சகோதரர்களுக்கு மகன்கள் அனைவரையும் கொன்றுவிட்டு முன்னேறி சென்றான். இறுதியாக துரியோதனன் மகனான லக்ஷ்மணனுக்கும் துச்சாதனன் மகனான துச்சாதன குமாரனுக்கும் இடையே போரானது நடைபெற்றது. எனவே வியூகமானது மூடிக்கொண்டது. துரியோதனன் அறைகோல் விடுத்தான். வா பாலகனே வா, இன்று உன்னை வதைத்தே திருவன் என்று சூளுரைத்தான் துரியோதனன். ஏழாவது அடுக்குனுள் பிரவேசித்த அபிமன்யு கௌரவர்கள் அனைவரிடமும் போரிட்டான். மேலும் துரியோதனன் எதிர்த்து போரிட ஆயத்தமாக இருந்தான். பின்பு ஜெயத்ரதன் அவர்களை தடுத்து நிறுத்திய பாண்டவர்கள் அபிமன்யு வதைப்படும் காட்சி காண்பதற்காகவே ஒரே ஒரு வியூகமானது திறக்கப்பட்டிருந்தது. வியூகத்தின் மத்தியில் ஜெயத்ரதன் நின்று பாண்டவர்களுக்கு வழிவிடாமல் தடுத்து நின்றான். மேலும் ஜெயத்ரதனுக்கு அடுத்த ஏழாவது வியூகத்தில் அபிமன்யு நின்றான். மேலும் கௌரவர்கள் அவர்களுக்கு எதிராக நின்றனர். எனவே அபிமன்யு வதைக்கப்படும் காட்சியை காண்பதற்காகவே இந்த வியூகமானது திறக்கப்பட்டிருந்தது. எனவே நாம் துரியோதனன் மகனுக்கும் துச்சாதனன் மகனுக்கும் சேர்ந்து அபிமன்யுவை எப்படி வதைத்தனர், துரியோதனன் மகனுக்கும் துச்சாதனன் மகனுக்கும் அபிமன்யுக்கும் என்ன விரோதம் என்று அடுத்த பதிவில் விரிவாக காண்போம். மேலும் துரியோதனன் ஏன் ஆவேசத்துடன் அபிமன்யுவை கொல்வதற்காக அனைத்து வீரர்களுக்கும் ஆணையிட்டான், ஏன் இவ்வளவு கோபம், ஆணவம், வெறி துரியோதனனுக்கு என்று அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற பத கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள், எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள் நண்பர்களே. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம். கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கிருஷ்ணனே செய்வார். ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக.